குமுதா ஒரு பெண்ணின் கதை பகுதி ஐந்து. குமுதாவின் இரண்டாவது மகன் இறந்த துக்கம் என்னையும் பெருமளவு பாதித்தது. அவள் இதை எப்படி ஏற்றுக்கொள்வாள், எப்படி தாங்கிக் கொள்வாள் என்று என்னால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. ஒரு இரண்டு மாதங்கள் அவள் அங்கே இல்லை. அவள் அம்மா வீட்டோடு குழந்தையை அழைத்து கொண்டு சென்று விட்டதாக தகவல் கிடைத்தது. ஒரு முறை மனது கேட்காமல் நான் எனது நண்பன் குமாரை அழைத்து கொண்டு அவர்கள் அம்மா வீட்டுக்கு, அதாவது இரண்டு மூன்று ஊர்களை தாண்டி இருந்த அந்த ஊருக்கு சென்றேன். மிகுந்த ஆறுதலாக இருந்தது நான் அவளை சென்று பார்த்தது. இப்போது அவளுடைய அம்மா என் மீது வெறுப்பை காட்டவில்லை. மாறாக என்னை பார்த்ததும் அவர்களும் அழ ஆரம்பித்து விட்டார்கள். என்னால் அவளிடம் தனிமையில் பேச இயலாத ஒரு சூழ்நிலையில்தான் இருந்தேன். அவள் அதை புரிந்து கொண்டு மெல்ல என்னுடன் வெளியே வந்தாள். தைரியமா இரு குமுதா. முடியல கதிர், கண்ணை மூடுனா அம்மா அம்மான்னு அவன் குரல் தான் கேட்டுக்கிட்டே இருக்குப்பா. கண்ணா பின்னான்னு கனவு வருது, என்னால் தாங்கிக்க முடியல. நான் கேட்டேனா எனக்கு இன்னொரு குழந்தைய கொடுத்தான், எதுக்கு என்கிட்ட இருந்து பறிச்சுக்கிட்டான், நான் என்ன தப்பு செஞ்சேன் என்று அவள் பேசிக்கொண்டே இருந்தால் எனக்கு கண்ணீர் வழிந்து கொண்டே இருந்தது. என் விதி, நீ ஏன் அழுவுற? சரி வா, சாப்பிட்டு போகலாம். எங்கே உன் ஃப்ரெண்டு குமார்? வாங்க ரெண்டு பேரும். வேண்டாம் குமுதா, உன்னை பார்க்கத்தான் நான் வந்தேன், பார்த்துட்டேன், கிளம்புறேன். அப்போது சற்று தூரத்தில் இருந்து அவளது முதல் மகன் பரிதி என்னை பார்த்தபடியே இருந்தான். நான் வேகமாக போய் அவனை அணைத்து கொண்டேன். நானும் என் நண்பனும் அவனை வெளியே கடைக்கு அழைத்து சென்று பிஸ்கட், சாக்லேட் என்று வாங்கி கொடுத்து அழைத்து வந்தேன். அவன் சின்ன சிறிய அளவிலான கண்கள் வாடியிருந்தன. தம்பி மாடியிலிருந்து விழுந்துட்டான் என்பதை அவன் என்னிடம் பலமுறை சொல்லிவிட்டான். அந்த குழந்தை அந்த இழப்பை எப்படி தாங்கிக் கொள்ளும்? குமுதா சொன்னதைப் போல, எதுக்கு அவளுக்கு இன்னொரு குழந்தையை கொடுத்தான் இறைவன்? எதுக்கு அவளிடம் இருந்து பறித்து கொண்டான்? அவள் என்ன தப்பு செஞ்சா? இந்த குழந்தை என்ன தவறு செய்தான்? என் மனதில் இந்த கேள்விகள் அலை போல வந்து வந்து மோதின. அவளிடமிருந்து பிரியா விடை பெற்றேன். காலம் அனைத்தையும் மாற்றும், அவளையும் மாற்றியது. மெல்ல மெல்ல அவள் தன்னை விட்டு சென்ற அந்த குழந்தையை மறக்க ஆரம்பித்தாள். இந்த காலகட்டத்தில் எனக்கு எனது அம்மா திருமணம் செய்து வைக்க தீவிர முயற்சி எடுத்துக்கொண்டிருந்தார்கள். நான் தீவிரமாக குமுதாவின் நினைவில் இருந்து வெளியே வருவதற்கு மிகுந்த பிரயத்தனப்பட்டேன். அம்மா மறுபடியும் எனக்கு பெண் பார்ப்பதற்கு ஊர் ஊராக செல்ல ஆரம்பித்தார்கள். பெரும்பாலான ஜாதகங்கள் பொருந்தவில்லை. இதற்கிடையில் குமுதா ஊரில் அவள் இருக்கும் அதே ஊரிலேயே பெண் பார்க்கப் போவதாக அம்மா சொன்னார். நான் அப்படியே குமுதாவையும் பார்த்துவிட்டு வரலாமே என்று சொன்னேன். என்னம்மா வேண்டாம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். இன்னொரு நாள் பார்த்து கொள்ளலாம் என்று கூறிவிட்டார். பெண் பார்த்தோம். எனக்கு அந்த பெண்ணை ஏனோ பிடிக்கவில்லை. அப்பொழுது என் அம்மா என்னிடம் சொன்னார், தம்பி, இந்த பொண்ணு நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற பொண்ணு, அழகாக இருக்கா, உனக்கு ஏன் பிடிக்கல, என்ன காரணம் எனக்கு சொல்ல தெரியல. இரண்டு நாள் கழித்து குமுதாவை பார்ப்பதற்காக எனக்காக பார்த்த அந்த பெண் குமுதாவை சந்தித்திருக்கிறாள். அவளை பெண் பார்க்க வந்த விஷயம் குமுதாவிற்கு தெரிந்தது. குமுதா என்னை பற்றி மிக பெருமையாக சொல்லி, நீ கதிரை திருமணம் செய்து கொள் என்று கூறியிருக்கிறாள். அது மட்டுமில்லாமல் நிறைய என்னை பற்றி குமுதா சொல்ல சொல்ல அந்த பெண்ணுக்கு ஒரு பயம் வந்துவிட்டது. எங்களுக்கு அந்த பெண்ணை சொன்ன காட்டிய அந்த புரோக்கரிடம் பெண் வீட்டுக்காரர்கள் தெளிவாக என்னை வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள் என்று சொன்னான். அதன் பிறகு ஒரு வாரம் கழித்து குமுதா என்னை பார்க்க வந்தாள். அவளிடம் நான் நடந்ததை சொன்னேன். அப்போது குமுதா சொன்னாள், நான் உன்னை பற்றி நிறைய பேசிவிட்டேன், அதனால் அவளுக்கு என் மீது சந்தேகமே வந்துவிட்டது என்று கூறினாள். அப்போது மேலும் அவள் சொன்னாள், என்னுடைய சொந்தக்கார பெண் ஒருத்தி இருக்கிறாள், அவளை நீ திருமணம் செய்து கொள்கிறாயா என்று கேட்டாள். வேண்டாம் என்றேன். ஏன்? இல்லை, இப்போதைக்கு வேண்டாம். இப்போதைக்கு வேண்டாம் என்றால் என்ன அர்த்தம்? இல்லை, என்னை விட்டுவிடு என்றேன். அவள் என்னை கையை பிடித்து இழுத்து உட்கார வைத்தாள். இந்த பாரு, எல்லா பொண்ணையும் வேண்டான்னு தட்டி விடாத, அப்புறம் பொண்ணே கிடைக்காம போயிடும், பார்த்துக்க. பரவாயில்ல என்றேன். பரவாயில்லன்னா என்ன அர்த்தம்? நான் அத்தா கிட்ட பேச போகிறேன். வேண்டாம் வேண்டாம், அம்மா கிட்ட நீ எதுவும் பேசாத, அமைதியாரு. அப்படின்னா நான் பார்க்குற பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்க என்று அவள் பேசி கொண்டிருக்கும் பொழுது அவ்விடத்தை விட்டு நான் அகன்றேன். அதன் பிறகு ஒரு ஒரு மாதம் கழித்து எங்கள் ஊரில் அவள் இருந்தாள். ஆனால் என்னிடம் வரவில்லை, பேசவில்லை. நான் இரண்டு முறை அவளை பார்ப்பதற்காக அவள் இருக்கும் தெருவழியே சென்றேன். அப்போதும் என்னை அவள் பார்ப்பதை தவிர்த்து விட்டாள். ஒரு முறை நான் அவளை பார்த்து, ஏன் என்னிடம் பேச மாட்டேன் என்கிறாய்? உங்ககிட்ட பேசுறதுக்கு என்ன இருக்கு என்று கூறிவிட்டாள். ஏன் இப்படிலாம் பேசுகிற, உனக்கு என்ன பிரச்சனை என்று கேட்டேன். நம்முடன் பழகியவர்கள், நம் மீது அன்பு வைத்திருப்பவர்கள் எல்லாமே நம்ம நல்லதுக்காக சொல்கிறவங்கள, யார் நம்ம கெடுதலுக்காக சொல்கிறவங்க, யார் நம்ம நல்லதுக்காக சொல்கிறவங்கன்னு முதல்ல நீ அதை உணரணும். அப்புறம்லாம் எதுக்கு நீ படிக்கிற? உங்கள் அம்மா சொல்கிறத நீ கேட்க மாட்ட, நான் சொன்னாலும் கேட்க மாட்டேன் என்று சொல்ல, இப்போ உனக்கு என்ன செய்யணும் சொல்லு? ஏன் கல்யாணம் வேண்டாங்கிற? இப்போதைக்கு வேண்டான்னு தானே சொன்னேன். அதான் ஏன்? இல்லை, மனசு சரியில்லை குமுதா. உனக்கு என்ன மனசு சரியில்லை? அப்போது அவள் சொன்னாள், இந்த பாரு, என் குழந்தை என்கிட்ட இருந்த ஆண்டவன் மறுபடியும் எடுத்துக்கிட்டான். என் புருஷன் தினமும் குடிக்க ஆரம்பிச்சிட்டான். குடல் நறுக்கி இப்போ தையல் போட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் அவன் குடிக்கக்கூடாது. ஆனால் அவன் கேட்கல. அந்த ஆள் தினமும் குடிக்கிறான். கேட்டால் கவலை கவலைன்னு ஏதோ சொல்கிறான். என்னை விட அவனுக்கு கவலை இருக்காது, நீ சொல்லு. இப்போ மறுபடியும் குடிக்க ஆரம்பிச்சிட்டான். இன்றைக்கி காலையில் கூட நான் டாக்டரை பார்த்துட்டு தான் வரேன். டாக்டர் என்ன சொல்லிட்டார் தெரியுமா? என்ன? சற்று பதட்டத்துடன் கேட்டேன். பெல்லை இழந்துட்டு இப்போ நான் புருஷனையும் எனக்கு இழந்துடுவேனேன்னு பயமாக இருக்குது கதிர் என்று அழ ஆரம்பித்தாள். ஏன் என்னாச்சு குமுதா, என்னாச்சு? குடித்தா டாக்டர் உசுருக்கே ஆபத்துன்னு சொல்லியிருக்காரு. இருந்தாலும் இருந்தாலும் குடிக்காமல் இருக்க மாட்றான். டெய்லி குடிச்சு குடிச்சிட்டு வரான். நேற்று ராத்திரி பாரு ரத்த ரத்தமாக வாந்தி எடுத்துட்டான். எனக்கு கஷ்டமாக இருக்குது. என்ன குமுதா சொல்கிற? ஆமாம், கேட்டால் என் பிள்ளை போன இடத்துக்கே நானும் போகிறேன்னு அந்த ஆள் சொல்கிறான். என்னை விட அந்த ஆளுக்கு கஷ்டமா, நீயே சொல்லு. அவள் சொல்ல சொல்ல நான் அவளை குறுக்கிட்டு, இதை பாரு, எனக்கே பயமாக இருக்குது. ஏற்கனவே நான் என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கேன் குமுதா. உன்னை நீ வேற நான் வேறன்னு என்னால் பிரிச்சே பார்க்க முடியாமல் நான் அலமோதிக்கிட்டு இருக்கேன் குமுதா. தயவு செஞ்சு இந்த மாதிரியான மோசமான தகவல்லாம் என்கிட்ட நீ சொல்லாத, எனக்கு பயமாக இருக்குது என்று. நான் உங்ககிட்ட எதையுமே சொல்கிறது எனக்கு விருப்பம் இல்லை தான். உன் நல்லதுக்காகத்தான். உன் கல்யாணத்தை பற்றி சொன்னாலும் நீ கேட்க மாட்ட. இந்த நிலைமையில் நான் இருந்தாலும் உனக்கு நான் புத்தி சொல்கிறதுக்கு யோசிக்கிறேன். ஆனால் நீ ஏன் அதை புரிஞ்சிக்க மாட்டேன்னு எனக்கு தெரியலையே கதிர் என்றாள். இல்லை குமுதா, இப்போ நான் சொன்னேனே அதான் உண்மை. என்னன்னா, என்னால் உன் குடும்பம் வேற நான் வேற அப்படின்னு பிரித்து பார்க்க முடியலையே என்றேன். தயவு செய்து இப்போ என்கிட்ட பேசுன மாதிரி வெளியில் எங்கேயும் பேசிடாத, சிரித்து துப்பிடுவாங்க. ஏற்கனவே நான் கிடந்துக்கிட்டு தடுமாறிக்கிட்டு இருக்கேன், மேற்கொண்டு என்னை காயப்படுத்தாத. இல்லை குமுதா, இதுதான் உண்மையான காரணம். நீ கேட்டல்ல ஏன் கல்யாணம் வேண்டான்னு சொல்கிறேன்னு, இதுதான் உண்மையான காரணம். என் கண்ணு முன்னாலேயே நீ நல்லா இல்லையே, நான் எப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்லா இருக்க முடியும்? டேய், என் வாழ்க்கை வேற உன் வாழ்க்கை வேற. நீ படிச்சிருக்க, பக்குவமானவன், ஒரு விஷயம் புரிஞ்சிக்க. இந்த விஷயம் உங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சால் என்ன செய்வாங்க தெரியுமா? நல்லா இருந்த என் பையனை மனசை கெடுத்துட்டியடின்னு சொல்லி எவ்வளவு கேவலமாக பேச முடியுமோ அவ்வளோ கேவலமாக பேசுவாங்க. அப்படி பேசுகிறதான் நீ விரும்புறியா சொல்லு கேட்டாள். உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நீ எங்கள் ஊரில் ஒரு பொண்ணை பார்த்தல்ல, அந்த பொண்ணு என்கிட்ட என்ன சொன்னா தெரியுமா? நீ அவனோட பழக்கம் வச்சிருக்கிறதால தானே அவன் வேற எந்த பொண்ணுமே வேண்டாம் வேண்டான்னு சொல்கிறான். புரியுதா என்ன சொல்கிறோம்னு?
ஊரே சொல்லுது, உனக்கு புரியுதா என்னன்னு எனக்கு தெரியலையே. அதனால தான் நான் சொல்கிறேன், என் சொந்தக்கார பொண்ணு ஒருத்தி இருக்கா, நான் உனக்கு கல்யாணம் பண்ணித்தரேனே, எதுக்குமே நீ ஒத்து வர மாட்டேன்னா என்ன பண்ண போகிற? கொஞ்ச நாள் அமைதியாக இருக்கும் குமுதா, நிச்சயமாக நான் கல்யாணம் பண்ணிக்குவேன். கொஞ்ச நாள்னா எவ்வளோ நாள்? தீர்க்கமாக கேட்டாள். நான் சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு நகர்ந்தேன். அவள் அங்கேயே நின்று கொண்டு என்னை கவனித்து கொண்டிருந்தாள். அடுத்த ஒரு வாரம் என் தலையில் பேரிடி விழுந்தது. அவள் கணவன் மூர்ச்சையாகி படுத்த படுக்கையிலேயே விழுந்து விட்டான். குமுதா அவனை தூக்கி கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் வைத்து கொண்டிருந்தாள். நான் ஓடிப்போய் பார்த்தேன். அப்போது என்னை பார்த்ததும் அவளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நான் சொன்னேனே பாத்தியா, இப்படித்தான் என் வாழ்க்கை, தெரிஞ்சிக்க என்றாள். அதன் பிறகு ஆறு மாதம் படுத்த படுக்கையாக கணவனை வைத்து கொண்டு எல்லா விதமான துன்பங்களையும் அனுபவித்தாள். ஒரு நாள் உண்மையிலேயே அவன் மூச்சை நிறுத்தியிருந்தான். குமுதா யாருமற்ற அனாதை போல் தன் மூத்த பையனுடன் நின்று கொண்டிருந்தாள். செய்ய வேண்டிய சடங்குகளை எல்லாம் செய்தார்கள். வீட்டை காலி பண்ணி கொண்டு போய் அம்மா வீட்டிலேயே வைத்து விட்டாள். ஏதோ ஒரு வெறுமை என்னை சுற்றி இருப்பது போல் உணர்ந்தேன். என்னால் அந்த கிராமத்தில் அவள் இருந்த அந்த தெரு வழியாக கூட போவதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நான் தவிர்த்தேன். சில நாட்களுக்கு வெளியூர் செல்லலாம் என்று முடிவெடுத்து என் நண்பனுடன் திருப்பூரில் ஒரு ஃபேக்டரியில் வேலைக்கு சேர்ந்தோம். நாட்கள் நகர்ந்தன, காலங்கள் உருண்டோடின. வேலையில் எனக்கு உயர்ந்த பதவி கிடைத்தது. இப்பொழுது நான் கிட்டத்தட்ட குமுதா என்ற ஒரு பெண்ணை மறந்துவிட்டேன் என்றே வைத்துக் கொள்ளலாம். எனது நண்பனும் நானும் குஜராத் கம்பெனியில் திருப்பூரில் வேலைக்கு சேர்ந்த நாளிலிருந்து முதலாளிக்கு எங்களை மிகவும் பிடித்துவிட்டது. அதனால் அவர்கள் வைத்திருந்த அந்த பெரிய காட்டன் மில்லிலேயே எனக்கும் பதவியை, அந்தஸ்து, பணம் நான் எதிர்பார்த்ததை விட கிடைத்தது. எனது நண்பன் குமாருக்கும் ஓரளவு மன நிம்மதியான வேலையை கொடுத்தார் முதலாளி. நான் என் அம்மாவுக்காக ஒரு மொபைல் வாங்கி கொடுத்திருந்தேன். அதில் அப்போது நான் அவர்களிடம் வீடியோ காலில் பேசுவது பழக்கம். ஒரு நாள் நான் பேசிக்கொண்டிருந்த பொழுது எங்கள் அம்மா என்னிடம் கேட்டார்கள், அந்த குமுதா அடிக்கடி உன்னை கேட்டுட்ருக்காடா, நீ இங்கே இல்லை திருப்பூரில் இருக்கேன்னு சொன்னால் நம்பர் கொடுன்னு கேட்குறாடா, கொடுடா. இல்லை வேண்டாமா. ஏன்டா? இல்லை எதுக்கு விடு. டேய் அந்த பொண்ணு பாவண்டா. ஏன் என்னாச்சு? அம்மா அடுத்து ஒரு விஷயம் சொன்னார். என்னால் அதன் பிறகு பேசுவதற்கு திராணி இல்லை. ஏனென்றால் என் அம்மா குமுதாவை பற்றி சொன்ன விஷயம் அப்படி. பக்கத்தில் தானடா அந்த பொண்ணு இருக்கா, கொஞ்சம் பேசுடா. அம்மா பேசிக்கொண்டே இருக்க நான் ஃபோனை வைத்து விட்டேன். அருகில் இருந்த குமார் கேட்டான், என்னாச்சுடா நீ பாட்டுக்கும் ஃபோனை வச்சுட்ட, அம்மா என்ன சொன்னாங்க? நான் அமைதியாக பெட்டி படுக்கையோடு ஊருக்கு கிளம்பி கொண்டிருந்தேன். டேய் குமுதாவை பற்றி ஏதோ பேசிகிட்டு இருந்த, என்னாச்சுன்னு சொல்லவே இல்லையே.
இல்லை, அப்புறம் பார்த்துக்கலாம். இல்லை, எதுக்கு இப்போ நீ திடீர்னு கிளம்புற? இல்லை, அம்மா பொண்ணு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்களாம், சிம்பிளாக கல்யாணத்தை வச்சுக்கலான்னு சொல்லிட்டாங்க, அதான் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக கிளம்பி போயிட்டுருக்கேன்டாங்க. நான் ஃபோன் பண்ணுறேன், நீ வந்து சேரு சொல்லிவிட்டு கிளம்பினேன். மிக எளிமையாக எனது திருமணம் கோவிலில் நடந்தது. ஒரு வாரம் கழித்து குமார் என்னை பார்க்க வீட்டிற்கு வந்தான். டேய், கல்யாணத்துக்கு கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு கூப்பிடாமலே விட்டுட்டேடா. யாரையும் கூப்பிடலடா, சிம்பிளாக பண்ணிட்டேன். அம்மாவும் குமுதாவும் குமுதா பையனும் தான் கூட வந்திருந்தாங்க. சரி, பொண்ணு யாருன்னு சொல்லலையேடா. பொண்ணு உனக்கு நல்லா தெரியும்டா. குமுதா உள்ளே இருந்து காஃபி கொண்டு வந்து கொடுத்தாள். அவள் கழுத்தில் நான் கட்டிய மஞ்சள் கயிறு, அதை குமார் கவனித்தான். ஆம், குமுதா இப்போது என் மனைவியாக வீட்டில் இருக்கிறாள். குமார் என்னை ஆச்சரியமாக பார்த்தான். அடுத்த திருவிழாவில் பெரிய மிட்டாய் கடை எனது மனைவியின் மேற்பார்வையில்தான் அமைக்கப்பட்டது. நான் ஒரு நான்கு நாட்கள் கல்லாவில் அமர்ந்திருந்தேன். துணைக்கு எனது மகன் பரிதியை வைத்து கொண்டேன். குமுதாவின் கதை முற்றும். சுபம். பின்கதை சுருக்கம். குமுதாவின் கதையில் சில நிகழ்வில் சில மாற்றங்கள் செய்து இந்த கதை எழுதப்பட்டது. உண்மையில் குமுதாவின் கைக்குழந்தையை அடுத்து கணவன் இறந்த பிறகு நான்கு ஆண்டுகள் கழித்து பதினாலு வயதில் இருந்த மூத்த மகனும் இறந்துவிட, அடுத்து வாழ்க்கையில் பிடிப்பில்லாமல் போய் தற்கொலை முயற்சியில் குமுதா ஈடுபடுகிறாள். அதன் பிறகு அவளை அக்கம்பக்கத்தினர் காப்பாற்றிவிடவே இப்பொழுது ஓரிடத்தில் இருந்து முறுக்கு சீடை போன்ற தின்பண்டங்களை செய்து கடைகளுக்கு கொடுத்து வருகிறாள். அந்த முடிவு சாதாரண மனிதர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாததால் அந்த பெண் மூத்த மகனுடன் திருமணம் ஆகாமலேயே வாழ்ந்து வந்த கதிரவனை திருமணம் செய்து கொண்டு வாழ் என்று மாற்றி எழுதிவிட்டேன். நன்றி, வணக்கம்.